இன்னும் நாராயணனுடைய நாமத்தை, கேசவனுடைய நாமத்தை பாடிக்கொண்டிருக்கின்றோ, இதை கேட்டும் இன்னும் படுத்து கொண்டிருக்கின்றாயா? நான் இங்க கேசவன்கும் பொழுது இவ ஒவ்வொரு பாசுரம் வரும் பொழுது ஒவ்வொரு அவதார விருத்தாந்தத்தை சொல்லுகின்றார். கிருஷ்ணனுடைய அவதார விருத்தாந்தத்தை. ஏன் கேசவன்னு ஒரு பெயர் வந்தது? நான் கேசிகாசுரன்னு ஒரு அசுரன், அவன் வந்து கண்ணனை வதம் செய்ய வரணும்னு நினைச்சு வரான்.
அசுரன் குதிரை வடிவுல
ஒரு குதிரை வடிவத்துல வரான். அந்த குதிரையாக வந்த கேசவனை, கேசிகனை வதம் செய்ததால பகவானுக்கு கேசவன் என்றொரு பெயர் உண்டு.
கீசு கீசென்றங்கண்ணம் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோ ரெம்பாவாய்.
தெய்வத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 7ஆம் நாள் பாசுரம். பொழுது விடிவதற்கு பல படிநிலைகள் இருக்கின்றன. அப்ப முதல்ல எந்த பறவை எழுந்திருக்கும், அடுத்தது என்ன எழுந்திருக்கும், எந்த பறவை எழுந்திருக்கும். ஏன்னா இப்ப நம்மெல்லாம் சொல்லுவோம் கோழி கூவுது, கூவிடிச்சு எழுந்திருக்கிறோம், எழுந்திருக்கணும்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் பொழுது விடிவதற்கான அறிகுறியானா இல்லை. அதற்கு முன்பு பல பறவைகள் எழுந்திருக்கும். இந்த சூரியன் கரெக்டா வெளியில வரும்பொழுதுதான் அந்த சேவல் கூவும். ஆனால் அதற்கு முன்பு எழுந்திருக்கின்ற பறவைகளை எல்லாம் இங்க வரிசைப்படுத்துகின்றோம். அந்த கால சூழ்நிலையை இங்க நம்ம பார்க்கின்றோம்.
அதான் அழகா சொல்றா, ஆனை சாத்தன் அப்படிங்கிற பறவை.
ஆனைச்சாத்தன்
இத வச்சு ஆண்டாள் வந்து கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு போய் தன்னுடைய தோழியை எழுப்பியிருப்பா அப்படின்னு ஒரு யூகம் நம்மளால
ஒரு அந்த கால கணக்குக்கு நமக்கு ஒத்து வரும். அடுத்து இந்த ஆனைச்சாத்தன்கிற பறவைக்கு ஏன் ஆனைச்சாத்தனை இங்க குறிப்பிடுகின்றாள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏதானும் ஒரு நமக்கு ஒரு தலைமைத்துவம் எடுத்துக்கிறோம்னா நமக்கு சில குவாலிட்டிஸ் இருக்கணும். நம்மை சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கும், அவர்களுக்காக நாம் போராடுவதற்கும், அவர்களுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லுகின்ற தலைமைத்துவம் நம்ம கிட்ட இருக்கணும். இந்த ஆனைச்சாத்தன்கிற பறவை அப்படிப்பட்ட பறவை. எப்படி இருக்குமா? ரொம்ப சின்ன பறவையா தான் இருக்கும். ஆனா இந்த ஆனைச்சாத்தன் எங்கெல்லாம் கூடு கட்டி இருக்கோ அங்க போய் காகம், மற்ற பறவைகள், சிறிய பறவைகள் இருக்கு இல்லையா, அவையெல்லாம் தைரியமா கூடு கட்டும். ஏன் அப்படின்னா பருந்து, கழுகு மாதிரி வர பறவைகளை எல்லாம் இந்த பறவை வந்து மிக தைரியமாக எதிர்த்து போராடும். அப்ப தன்னை நம்பி வந்து இருக்கிற பறவைக்கு இருக்கின்ற மற்ற உயிரினங்களுக்கு இது ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
அப்படிப்பட்ட அந்த ஆணைச்சாத்தன்றது கரைச்சான் குருவின்னு சொல்லுவோம்.
ஒரு தன்கிற
அந்த குருவி வந்து இப்போ நமக்கு தெரியும், அந்த அந்த குருவி வலியன் குருவின்னு சொல்லக்கூடிய அந்த குருவி வந்து ஓசை எழுப்புது. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட காலை 3, 3:30 மணிக்கு போய் எழுப்புறா.
இதற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. பல இடத்துல நம்ம ஆச்சாரியர்களுடைய தன்மை இந்த ஆணைச்சாத்தன் பறவை போலதான். நம்ம போய் அவர்கிட்ட அடி பணிஞ்சிட்டோம்னா, ஆச்சாரியர்கள்லாம் பார்த்தா ரொம்ப எளிமையா, அவர்கள்ட்ட ஆபரணம் இருக்காது, ஒன்றும் இருக்காது, ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க. ஆனால் நமக்கு சரியான வழியை காட்டி நமக்கு பகவத் அனுகிரகம் கிடைக்கலன்னா பகவானோட போய் ஆர்கியூ பண்ணி, நம்ம பார்த்துருப்போம், ராமானுஜர் வந்து கூரத்தாழ்வானுக்கு கண் வேணும்னு வரதராஜர்கிட்ட போய் கேட்டு வாங்கி கொடுத்தார்.
நமக்கு ஆமா
அப்படி நமக்காக ஒரு ஆர்கியூ பண்ணி நமக்கு அனுகிரகத்தை வாங்கி கொடுக்கக்கூடியவர்களாக ஆச்சாரியர்கள் இருப்பார்கள். இந்த இடத்துல ஆணை சாந்தன் பறவைய ஆச்சாரியனுக்கு ஒப்பிடுகின்றார்.
அருமை. அப்படி அதை அடுத்த ஒரு அறிகுறி சொல்றா. என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ஆயர் ஆய்ச்சியர்கள்லாம் வந்து காலையில எந்திரிச்சு அந்த தயிரை கடைந்து வெண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சு விட்டார்களாம். அததான் அவ ரொம்ப அழகா சொல்றா. காசும் பிறப்பும், அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள், காசு பிறப்பு என்பதெல்லாம் அந்த அந்த காலத்துல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தாலி, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த தாலியானது அச்சுத்தாலி, ஆணைத்தாலி அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அணைகள் என்னென்ன
அந்த தாலிகள்லாம் இவங்க மத்து வச்சு இப்படி கடையும் பொழுது அந்த சத்தம் எழுப்புகிறது.
கடையும் பொழுது சத்தம் எழுப்புகிறது.
அதே மாதிரி அந்த தாலி சத்தம் எழுப்புகிறது, அவர்கள் கையில் அணிந்திருக்கக்கூடிய வளையல்கள் சத்தம் எழுப்புகிறது. அதை தாண்டி அவர்கள் சிலுப்புகின்ற அந்த தயிரும் சத்தம் எழுப்புகிறது.
சத்தம்
இந்த ஒலி வந்து பெருசா கேக்குதே, அவங்க எல்லாம் எந்திரிச்சு குளிச்சு அவங்களுடைய கடமைகளையே செய்ய ஆரம்பிச்சு விட்டார்கள்.
நீ இன்னும் எழுந்திருக்க.
நீ வந்து இன்னும் உறங்கியே எழுந்துக்கல, நீ அதை விட முக்கியமான ஒரு வேலையை செய்ய போற, போய் இறைவனை பாட வேண்டும், அவனை எழுப்ப வேண்டும், ஆனால் இன்னும் நீ தூங்கி கொண்டிருக்கிறாயேன்னு சொல்லும் பொழுது அழகா சொல்றா, நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு சொல்றாங்க.
நாயக ஏன் நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னா, தோழிக்கு பகவத் விஷயம் தெரியாதுன்னு இல்லை, தெரியும்.
பெருமைகள் தெரியும்.
அதோட இல்லை, எப்படின்னா இந்த டீமுக்கே லீட் பண்ணக்கூடிய குவாலிட்டி இருக்கிறவங்களாம். நம்ம இதில் பல பேர் அப்படிதான், நமக்கு பல திறமைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் தெரியாம நம்மளே அமைதியா இருப்போம். யாராவது வந்து எடுத்து சொல்லணும். அப்படி இவளுக்கு என்னென்ன
எப்படி அனுமனுடைய திறம் இல்லையா, நம்ம ராமர் வந்த உடனே தான் அவர் தன்னை உணர்ந்து அந்த ராமநாமத்தின் பெருமையால் தான் தன் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அனுமன் உயருகிறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்படிப்பட்ட நாயக பெண் பிள்ளாயாக இருக்கிறார்.
ஆமா, அதே போல இவ வந்து உனக்கு அத்தனை விஷய ஞானமும் இருக்கின்றது, நீ தான் இந்த குழுவுக்கே தலைமை தாங்கணும், அப்படிப்பட்ட பெண்ணாக இருக்கின்ற நீ இன்னும் நாராயணனுடைய நாமத்தை, கேசவனுடைய நாமத்தை பாடிக்கொண்டிருக்கின்றோ, இதை கேட்டும் இன்னும் படுத்து கொண்டிருக்கின்றாயா? நான் இங்க கேசவன்கும் பொழுது இவ ஒவ்வொரு பாசுரம் வரும் பொழுது ஒவ்வொரு அவதார விருத்தாந்தத்தை சொல்லுகின்றார். கிருஷ்ணனுடைய அவதார விருத்தாந்தத்தை. ஏன் கேசவன்னு ஒரு பெயர் வந்தது? நான் கேசிகாசுரன்னு ஒரு அசுரன், அவன் வந்து கண்ணனை வதம் செய்ய வரணும்னு நினைச்சு வரான்.
அசுரன் குதிரை வடிவுல.
ஒரு குதிரை வடிவத்துல வரா. அந்த குதிரையாக வந்த கேசவனை, கேசிகனை வதம் செய்ததால பகவானுக்கு கேசவன் என்றொரு பெயர் உண்டு. அந்த விருத்தாந்தத்தையும் இங்க சொல்லி,
அதை விட அழகு தேசமுடையாய். அந்த அந்த நாயக பெண் பிள்ளையை பாராட்டி கொண்டே இருக்கும் போது சொல்றா, நீ எப்பேற்பட்டவ தெரியுமா, உன் முகம் எப்படிப்பட்டது தெரியுமா, அவ்வளவு தேஜஸ் உடைய முகம்.
ஆமா,
தேசு என்றால் முகம்.
ஏன்னா ஞானத்தினால்.
ஆமா, ஏன்னா உனக்கு இறைவனுடைய பெருமை தெரியும். இறைவன் பெருமை தெரிந்தால் உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம்ன்ற மாதிரி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். எனவே அவருடைய உள்ளத்தில் இறைவனுடைய அனுபவம் இருப்பதனால் அந்த முகம் அவ்வளவு பிரகாசமாக இருக்கக்கூடிய முகம். எனவே நீ எழுந்து வா அப்படின்னு சொல்லி
இன்னும் நான் என்ன சொல்றேன், அவ எழுந்துட்டா, வந்து கதவை வந்து ரெடி ஆகலை, எழுந்துட்டா, கிளம்ப மனசு வரல, அதனால வா வந்து திரவேலோர் எம்பா வாயின்னு கதவை திறன்னு சொல்லி இன்றைய பாசுரத்துல ஒரு ஆச்சாரியனுடைய மகிமை, அவர் எளிமையானவராக இருந்தாலும் தன் சிஷ்யர்களை காப்பாற்றுவதற்குரிய அத்துணை தகுதியையும் திறனையும் வைத்திருப்பார் என்பதையும் சொல்லி
அதே மாதிரி ஆண்டாள் எவ்வளவு அழகாக அந்த ஒரு இயற்கை சூழ்ந்த அந்த நிலைகள் மூலமாக அந்த காளையினுடைய அந்த அழகையும் நம்ம காட்சிப்படுத்துகிறாள்.
காட்சிப்படுத்துதல்.
அந்த காலத்துல அவள் வந்து நினைவாலத்தான் ஆயர் ஆய்ச்சியரை தவிர அவர் ஆயர் ஆய்ச்சியராக பிறந்தவள் அல்ல. இருந்தாலும் கூட அவ்வளவு நுணுக்கமாக அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள்ல இருந்து அவர்களுடைய அன்றாட கடமைகள்ல இருந்து இவ்வளவு அழகா நமக்காக காட்சிப்படுத்தி நம்மையுமே ஆயர்குல பெண்களாகவே மாற்றுகின்ற அந்த நிலைக்கு நம்மளை அழைச்சுக்கிட்டு போறா.
அழைச்சிட்டு போய் கேசவனுடைய பெருமையையும் சொல்லி இன்றைய பாசுரத்துல நம்மை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்கின்றால். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.
நன்றி.